ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மாங்காய் ஊறுகாய் தான். மாங்காய் வந்து பல விதமாட்டு எல்லாரும் ஒவ்வொரு டைப்பாக ஊறுகாய் போடுவோம், ஒவ்வொரு டைப்பாக சாப்பிடுவோம். ஸோ அதை வந்து இன்றைக்கி நான் வந்து என்ன மெத்தடில் ஊறுகாய் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாங்காய்க்கு நேம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு மீன் கடையிலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை கட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு வந்து ஒரு 3 சின்ன வெங்காயம், அப்புறமா ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, அப்புறமா ஒரு குட்டி ஸ்பூன் ஜீரகம் இவ்வளோ எடுத்து அதை இடிகல்ல போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா அதில் வந்து கடுகு, வெந்தயம் இதெல்லாம் பொரிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது பொரியணும், கடுகு வந்து பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நம்ம இடிகல்ல போட்டு இடித்து வச்சுருந்தோம்ல, சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், இஞ்சி இதெல்லாமே அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நமக்கு வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வேகணும். அந்த நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எண்ணெயிலே வந்து இது வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு அளவு நல்லா வசக்கி எடுத்துக்கோங்க. கரியாமல் அது பொரிஞ்சு வர்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணி அதில் கூடவே சால்ட்டும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க, கிளறி கொடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு இதில் எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த மசாலா படணும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இனி வந்து இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வத்தி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் இந்த இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். கொதிக்கெல்லாம் வேண்டாம், ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா மசாலா கொதிச்சதுக்கப்புறமா அந்த மாங்காயை நம்ம ஆட் பண்ணுவோம்ல, மாங்காயை வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் தான் அதில் நீங்கள் அந்த மசாலாவில் போடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ் எல்லாமே நல்லா இது வந்து அதில் வந்து ஊறி வரணும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து டேஸ்டான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிரும். நிறைய டைப்பில் நீங்கள் மாங்காய் ஊறுகாய் போடுவீங்க. ஸோ இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வந்து இஞ்சி பூண்டு ஜீரகம் இதெல்லாமே நம்ம இடிகல்ல வச்சு இடித்து ஆட் பண்ணுவோம்ல, ஸோ வாசனை வந்து செம்மையாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ இந்த ஊறுகாய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.